News time நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்மோடு மூத்த புலனாய்வு பத்திரிகையாளர் திரு DamodharanPrakash இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரான் யோகேஷ் அவர்களே, வணக்கம்.
சார், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். புது புது தகவல்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. உங்களோட புலனாய்வு பண்ணி நிறைய தகவல்கள் கொடுக்குறீங்க. மக்களுக்கும் அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். ஏன்னா நம்ம இந்த dharmasthala விஷயம் பார்த்து இப்போ பேசுனது வந்து நிறைய பேருக்கு போய் சென்றடைஞ்சிருக்கு. நிறைய முக்கிய தகவல்களை வந்து நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ அதே வரிசையில் சார் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். தமிழக வெற்றி கழகம் வந்து நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இப்படியெல்லாம் தொடர்ந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதில் புஸ்ஸி ஆனந்த் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் ஜேவி தளபதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கட்சிக்காரங்களே யோசிக்கிறாங்க என்ன அப்படின்னா அப்படின்னு. ஸோ தமிழக வெற்றி கழகம் எப்படி சார் போயிட்டுருக்கு அவங்களுடைய பணிகள்லாம்?
ஜேவினா ஜோசப் விஜய்னு அவர் சொல்கிறாரு.
ஆ
அதுக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள்லாம் வருது, அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பல. ஜேவினா யார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பற்றி நிறைய விளக்கங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா தகவல், ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து அடுத்து எலெக்ஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு, 25ஆம் தேதி மாநாடு வச்சுருக்காரு, அதுக்கப்புறம் சுற்றுப்பயணம் அறிவிக்கிறாரு, ஊர் ஊராக போக போகிறாரு.
ம்
அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் வந்து ஒரு டீம் போட்டு பார்லிமெண்ட் வைஸ் வந்து விஜயோட ஸ்ட்ரென்த் என்ன, அது என்ன, இது என்ன அப்படின்னுலாம் மெஷர் பண்ணுறாரு.
ம்
6 மாவட்ட செயலாளர்கள் இன்னும் போடாமல் இருக்காங்க.
ம்
இவர் பார்லிமெண்ட் ஸ்ட்ரென்த் மெஷர் பண்ணுறாரு.
ம்
கட்சியில் வந்து 6 மாவட்ட செயலாளர்கள் இன்னும் போடாமல் இருக்காங்க.
ம்ஹும்.
அந்த 6 மாவட்ட செயலாளர்களை போடணும். அதுக்கப்புறம் கட்சியிலே ஒன்றிய லெவலில் ஆட்களை போடணும். அப்புறம் பூத் லெவலில் ஆட்களை போடணும். எல்லா லெவல்லையும் ஆட்களை போட்டு பண்ணணும். இப்போ சீமான் கட்சியில் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, 20 வகையான அணிகள் வைத்திருக்கிறோம் நாங்கள், 20 வகையான அணிகளுக்கும் 20 வகையான மாநாடுகள் நடத்த போகிறோம் நாங்கள்.
ம்ஹும். ம் ம்
போன வாட்டி மாதிரிலாம் இல்லை, இந்த வாட்டி வேறு லெவலில் நாங்கள் அடிக்க போகிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம்ஹும்.
அப்போது அதே மாதிரி விஜய் கட்சிக்கும் வந்து நிர்வாகிகள் வந்து போடணும் அப்படின்றது அவங்களுடைய கவலையாக இருக்குது.
ம் ம்
அதை விட ஒரு பெரிய கவலை என்னன்னா, யாருமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜனநாயகன் படத்தோட ரிலீஸை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இந்த ஜனநாயகன் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அதுக்காக டிசம்பரில் வந்து ஆடியோ லான்ச் ஆகும்.
ம்ஹும்.
ஸோ ஜனநாயகன் படம் தான் அவருடைய கடைசி படம் அப்படின்னும்போது எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் என்னென்னா, ஜனநாயகன் தான் கடைசி படம்னு இப்போதைக்கு தவெக வட்டாரங்கள்லேருந்து சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜனநாயகன் தான் கடைசி படம், அதுக்கப்புறம் அவர் சுற்றுப்பயணம், எலெக்ஷனு, இப்போ மாநாடு, இந்த மாதிரி அவர் பிஸி ஆகிடுவார், எலெக்ஷன் வரைக்கும் பிஸி ஆகிடுவார் அப்படின்ற மாதிரி தான் கருத்துக்கள் வந்து அங்கேருந்து வருது.
ம்ஹ்ம்.
ஆனால் நமக்கு வந்து இன்னொரு சைட்லேருந்து இன்னொரு கருத்து வருது.
ம்.
இது வந்து கடந்த மே மாதத்துலேருந்து பேசப்பட்டு வருது. அதாவது அட்லி அட்லின்னு உங்களுக்கு ஒரு டைரக்டர் தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு?
ம். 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 ம்.
அவருடைய ஒரே ஏம் என்னென்னா, விஜய் சாரோட கடைசி படம் எதுவோ அந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணுவேன்,
ம். ம்ஹ்ம். என்னோட படமா இருக்கணும் அது.
என்னோட படமாக தான் அது இருக்கணும் அப்படின்றது அவருடைய ஏமாக இருக்குது.
ம்.
அதுக்காக அவர் விஜய்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார்.
ம்.
அவர் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயும் ஷாருக் கானும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு லைன்.
ம்ஹ்ம்.
இப்போ வந்து அவர் வந்து அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது முடிஞ்ச உடனே அதை வந்து சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தையும் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பாங்களா, இல்லை ஏதாவது ஒரு பெரிய இது நிறுவனம் தயாரிக்குமா, இல்லை ரஜினிகாந்துக்கு வந்து இப்போது வருஷத்துக்கு ஒரு படம் 200 கோடி ரூபாய் கொடுத்துட்டு உட்கார வச்சு மற்றபடி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த படத்தை வந்து கடைசி படமாக இருக்கும் பட்சத்தில் ஷாருக் கானும் விஜயும் சேர்ந்து ஒரு ஸ்கிரிப்டு, அதில் வந்து விஜயும் ஷாருக் கானும் நடிக்கும்போது அது ஒரு பேன் இந்தியா மூவி ஆகும் அப்படின்ற மாதிரி அட்லி ஒரு பிளான் வச்சு அவர் மூவ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். ம். பிளான் வச்சிருக்காரு. ம்ஹ்ம்.
அவர் பாம்பேயில் பிஸியாக இருக்கார் அட்லி. அதையும் தாண்டி விஜய் அப்படின்ற அந்த மெகா சூப்பர் ஸ்டாருடைய அந்த வெளிச்சத்தை வந்து தன் பக்கம் கொண்டு போகிறதுக்காக அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஆள் அவர் பேசுகிறது என்னென்னா, அவர் பேர் வந்து அஸ்வத் மாரிமுத்து.
ம்.
இவர் வந்து டிராகன் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு, டிராகன்.
எடுத்தாரு. ம். ம்.
அந்த படத்தை வந்து விஜய் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார், சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்னு.
ம்.
இந்த அஸ்வத் மாரிமுத்து ஒரு கதை சொல்கிறாரு, கதை வச்சுருக்கார் விஜய்க்கு ஒரு கதை வச்சுருக்காரு.
ம்ஹ்ம். ஓ!
அப்போ அஸ்வத் மாரிமுத்து ஒரு கதை வச்சுருக்காரு. அட்லி வந்து மெகா ஆல் இந்தியா லெவலில் Pan India movie.
ஒண்ணு ம். Pan India movie. ம்.
அது வந்து உங்களுக்கு அட்லி என்ன சொல்கிறாருன்னா, அது அண்ணே உங்களுக்கு அகில இந்திய அளவில் நீங்கள் வந்து அரசியலில் நாளைக்கு நிற்கிறதுக்கு ஷாருக் கானோட ஒரு ஹீரோ கோ ஹீரோவாக சமத்துக்கு சமமாக பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், வேறு லெவல் ஆகிடும், பாகுபலி மாதிரி இருக்கும் அப்படின்றது அட்லியுடைய கான்செப்டு.
ம். இந்த படம். ம். வேற லெவல் ஆயிரும். ம். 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 ம்ஹ்ம்.
அஸ்வத் மாரிமுத்து வந்து நல்லா படம் பண்ணியிருக்காரு, அவருக்கான விஷயம்.
ம்.
இது இல்லாமல் நெல்சன், அது இல்லாமல் 2 புதுமுக டைரக்டர்ஸு, இப்படி ஒரு டீம் வந்து விஜயை வந்து டிஃப்ரெண்ட்டாக மீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆல்ரெடி. ஓ! ஆஹா.
இந்த பார்ட்டி, மாநாடு, எலெக்ஷனு, ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் போக இது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷனாக
ம். போயிட்டு இருக்குது.
விஜய் வந்து தொடர்ச்சியாக கதை கேட்டுக்கிட்டு இருக்கார்.
இவ்வளோ பிஸிலையும் அரசியலுக்கு வந்துட்டேன், நிறைய போராட்டம் பண்ணிட்டு இருந்தாலும் கதையும் கேட்டுட்டு இருக்காரா?
கதை கேட்குறேன். எங்கெங்க போராட்டம் பண்ணார்? ஒரே ஒரு 2.75 நிமிஷம் வந்து ஒரு போராட்டத்தில் பேசிட்டு போனாரே தவிர வேறு என்ன இருக்குது? ஒரு டீமை வந்து ஒரு யூடியூப் டீமு, அந்த டீம் வந்து ஏதோ ஒரு காசு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து ஒரு டீம் போயிருக்கு.
ம். ம்.
அவங்களுக்கு 2-3 பேருக்கு ஒரு பெண் அதில் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சேனல்லாம் வச்சு கொடுத்து பேக்கப் பண்ணியிருக்காங்க. அந்த சேனல் பேக்கப்லாம் ஒன்றும் சரியாக வரல. இன்னொருத்தர் வந்து புரோக்கர்னு உலகம் ஃபுல்லாக அறியப்பட்டவர்.
ம்.
அவர் வந்து இவங்க விஜய்க்கு ஆதரவாக வந்து சில வேலைகளை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முன் வந்திருக்காரு.
பண்ணிட்டு இருக்கு. ம்.
முன் வந்தவர் வந்து அவர் போட்ட டீலிங் வந்து அடிக்கடி அவர் பணம் கேட்பார்.
ம்.
அவர் போடுற டீலிங்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது, என்னால் தாங்க முடியலன்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கிட்ட தான் இந்த பொறுப்பை கொடுத்துருந்தாங்க, அவரை டீல் பண்ணுற பொறுப்பை.
ம். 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 ம்.
ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியால் டீல் பண்ண முடியல, இவரெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியாதுன்னு அவர் கதற இது ஒரு சண்டையாக கலகமாக மாற அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சோகால்டு புரோக்கரு மே மாதம் நம்ம வந்து விஜய் கதை கேட்குறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைட்லேருந்து என் சைட்லேருந்து நான் ட்விட்டரில் போட்டிருந்தேன்.
ம். ஆ. ம்.
அதை விஷயத்தை இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு விஜய் கதை கேட்குறாரு அப்படின்னு பேசுகிறாரு.
ம்.
என்னடா இது புதுசாக கதை கேட்குறாரு அப்படின்ற மாதிரி கதை இருக்க நம்ம விஜய் சைடில் விசாரிக்கிறோம்.
ம். ம். ம்ஹ்ம்.
என்னையா கதை கேட்குறாரு அவர்?
ம்.
ஆமாண்ணே கதை கேட்குறாரு அப்படின்னு ஒரு தரப்பு. இல்லைண்ணே அவர் எலெக்ஷனு, பிரச்சாரம், மாநாடு, பூத் கமிட்டி அப்படி பிஸியாக இருக்காருன்னு இன்னொரு டைப்பு.
ம்.
ஜனநாயகன் கடைசி படம்னு சொன்னால் தான் எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, இல்லாட்டி யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு இன்னொரு டைப்பு.
ம்.
இது மாதிரிலாம் வரும்பொழுது என்னென்ன நடக்குது அங்கே அப்படின்றத நம்ம விசாரிக்கும் பொழுது அட்லி வராரு, அதுக்கப்புறம் டிராகன் டைரக்டர் வராரு, நெல்சன் வராரு, அது இல்லாமல் 2 புது பசங்க வராங்க.
ம்ஹ்ம். ம். டிராகன் டைரக்டர் வராரு. ம். நெல்சன் வராரு. ம்.
இதையும் விஜய் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரியுது.
வருது.
ஆனால் இது எல்லாத்தையுமே எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். திரும்ப படத்துல நடிப்பாரு ஆனா.
திரும்ப படத்தில் நடிப்பார்ன்றதான் நமக்கு தெரியுது. இப்போது அவர் எலெக்ஷனில் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா நடிக்க மாட்டார்.
ம்.
சப்போஸ் முதலமைச்சர் ஆனால் கூட நடிக்கலாம். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் எம்ஜிஆர் படம் பண்ண மாதிரி நடிக்கலாம், அப்படி கூட நடிக்கலாம்.
எம்ஜிஆர் பண்ண மாதிரி. ம். ம்ஹ்ம்.
ஆனால் அப்படி நடித்தாலும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது அவருடைய ஒர்க் பேசிக்காக வந்து படம் நடிக்கிறது தான்.
ம். ம்.
அவர் உண்மையிலேயே சினிமாவில் நடிக்கிறத தான் அவங்க ரசிகர்கள் விரும்புவாங்க.
ம்.
அவர் வந்து அரசியலுக்கு வந்து அந்த மாதிரி கை காமிச்சிட்டு போகிறதெல்லாம் வந்து விரும்ப மாட்டாங்க. எம்ஜிஆர் அரசியலுக்கு வரும்போதே அவர் அரசியல்வாதியாக தான் வந்தார். எம்எல்ஏ அவர், எம்எல்ஏவாக தான் கட்சி அதிமுகவை ஆரம்பித்தார் அவர்.
ம். ம்.
ரைட்டுங்களா? திமுக எம்எல்ஏ, திமுக கட்சி பொருளாளராக தான் இருந்தார் அவர் அதிமுகவை ஆரம்பிக்கும் போது.
ம். ம்.
எம்ஜிஆருடைய ட்ராவல்லாம் விஜய்க்கு வராது.
வேற.
அந்த ட்ராவல் கிட்டேயே வர முடியாது.
ம்.
ஊர் ஊராக சுற்றினவர் எம்ஜிஆர், ஓட்ட வண்டியில் சுற்றினவர் எம்ஜிஆர். அவரை பார்க்க தமிழ்நாடு முழுக்க நைட்டு பகல் காற்று கிடந்த மக்கள், தவமாக கிடந்து மக்கள் பார்த்த கதையெல்லாம் வேறு.
தவமா கிடந்தாங்க எல்லாரும். ம். ம்.
அதெல்லாம் வரமாட்டார். இப்போ கமல்ஹாசன் அரசியல் வந்தது வேறு.
ம்.
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய்லாம் அதெல்லாம் அந்த காலங்க, இப்போல்லாம் சமூக வலைதள காலம், சமூக வலைதளத்தில் விஜய் வந்தாலே போதும், நாங்கள் அதை வச்சே படம் ஓட்டிடுவோம்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
போதும். ம். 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 ம்.
ஸோ இந்த காலகட்டத்தில் எப்படி வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இதெல்லாம் இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு போக்கும் படமும் நடிப்பதும் விஜய்க்கு ஒரு ஹாபியாக இருக்குது.
போயிட்டுருக்கு. ம்ஹ்ம்.
விஜய் நடிக்கக்கூடிய படம், எடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ், வந்திருக்கக்கூடிய ப்ரொப்போசல்ஸ்.
ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம். சார், dharmasthala கேஸ் வந்து இப்போ ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. நிறைய விசாரணை இதெல்லாம் போயிட்டுருக்கு. நம்மளும் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம் தொடர்ந்து 2 நாளா. அதை பற்றி தகவல் ஏதாவது இருக்கா சார்?
Sir, dharmasthala case வந்து ரொம்ப கிளியர் கட் கேஸ் சார். அதில் வந்து கண்ணால் பார்த்த சாட்சி, பணத்தை புதைச்சவர் இருக்கார்.
ம். ம்.
ஒரு பொண்ணை பறி கொடுத்த விக்டிமோட அம்மா கம்ப்ளைண்ட்டும் இருக்குது.
அம்மா இருக்கா? ம்.
ரைட்டா? கண்ணால் பார்த்த சாட்சி இருக்குது, விக்டிமோட கம்ப்ளைண்ட்டும் இருக்குது.
ம்.
ஸ்பெஷல் டீமும் போட்டாச்சு, அவங்க களத்தில் குதிச்சாச்சு.
ம்ஹ்ம். ம்.
அதில் ஒருத்தர் வந்து கேங் ரேப்புன்னு கண்டுபிடிச்சவர் ஒருத்தர் இருக்கார். நம்ம ஊர் கதாநாயகர் அண்ணாமலையும் சசிகாந்த் செந்திலும் பேசவே மாட்டேன்றாங்க இதை தாண்டி இப்போது விசாரணை வந்து கடுமையாக சூடு பிடிச்சிருக்கு சார்.
ம். ம்.
நரசிம்மமூர்த்தின்னு ஒருத்தர் ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட்டு, அவர் தான் ஜெயலலிதா நகைகள் சம்மந்தமாக கேஸ் போட்டு அவர் தான் அந்த நகைகள்லாம் கைப்பற்றி அங்கேருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஏலம் விடுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுது.
ம்.
அவர் தான் இன்னும் ஏலம் விடலை, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அவர் தலைமையில் ஒரு டீம் வந்து இப்போது புதுசாக அதில் களமிறங்கியிருக்காங்க.
ஓ!
அவங்களும் வந்து பெரிய அளவுக்கு போகிறாங்க. இதுவரைக்கும் 7 பெண்கள் காணோன்னு சொல்லிட்டு புகார்களை அந்த ஸ்பெஷல் டீம் எடுத்திருக்கு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போது 7 பிணங்கள் வந்துருச்சா, கணக்கில் வந்துருச்சா?
ம்ஹ்ம். ஆமா.
இன்னும் லைனாக இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட்டுகள் என்னென்னா, எது எது போலீஸில் மறைக்கப்பட்டதுன்னு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ இந்த 7 பெண்கள் யார், இவங்க எப்படி புதைக்கப்பட்டாங்க, எப்படி கொல்லப்பட்டாங்களா, அவங்க காணாமல் போனாங்களா அப்படின்ற கம்ப்ளைண்ட்டை இப்போ வந்து அந்த போலீஸ் வந்து டீம் வந்து மொஹந்தா தலைமையிலான டீம் வந்து ஃபுல்லாக எடுத்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இன்னும் பணத்தை தோண்ட ஆரம்பிக்கல.
ம்.
என்றைக்கு பணத்தை தோண்ட ஆரம்பிக்கிறாங்களோ அன்றைக்கி இந்தியாவே பற்றிக்கும் அந்த அளவுக்கு.
இந்த ரகசிய எண்ணெல்லாம் குடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க சார். ரகசியமா வந்து நீங்க புகார் தெரிவிக்கலாம்.
அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதில் இன்னும் ரகசிய எண் முழுசாக வரல, கொடுக்கல.
அதுலயும் நெறையா வருதா சார்? புகார் வந்துட்டு இருக்கா சார்? ம்ஹ்ம்.
அவங்க வச்சுருக்காங்க, கொடுக்கறதுக்கான திட்டத்தில் இருக்காங்க.
ஓஹோ! பட் அதுக்கு முன்னாலே இப்ப 7 கம்ப்ளைண்ட் வந்துருச்சு.
அதெல்லாம் வரும். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் 7 கம்ப்ளைண்ட்டு வந்திருக்கு.
ம், ம்.
இது வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிற விஷயம். இப்போ என்ன தகவல் வருதுன்னா, veerendraheggade வந்து ராஜ்யசபா எம்பி பதவியை ராஜினாமா பண்ண போகிறாரு.
ம்.
அவருக்கு கொடுத்த கர்நாடக ரத்னா பட்டத்தை வந்து அவர் தூக்கி எறிய போகிறாரு, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு.
ம்.
இதுக்கு முன்னாடி 83லலாம் கம்ப்ளைண்ட் வரும்பொழுது அவர் வந்து நடமாடும் தெய்வம், தெய்வத்து மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
ம்.
முன்னாடி சொன்னாங்கல்ல ஜெயலலிதா அரெஸ்ட் அப்போ, தெய்வத்தை மனிதன் சிறைப்படுத்துவதா அப்படின்னாங்கல்ல, அந்த மாதிரி நடமாடும் தெய்வம் இவர் veerendraheggade.
ம். ம். அது மாரி.
இப்போ veerendraheggade எல்லாத்தையும் விட்டு கீழே இறங்கிக்கிட்டு இருக்காரு. A1 வந்து veerendraheggade. ஒரே ஒரு எஃப்ஐஆர் மட்டும் அவர் மேலே உயர்ந்ததுன்னா மேட்டர் ஓவர்.
சார் 2018ல தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம். அந்த அபிராமி கேஸ். அதுக்கு வந்து இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆயுள் தண்டனை விதிச்சிருக்காங்க. அத பத்தி உங்களுடைய தகவல்.
சார், அபிராமின்ற பொண்ணு வந்து பிரியாணி விற்கிற மீனாட்சி சுந்தரத்துக்கோட கள்ளக்காதலாகி கணவர் விஜய், குழந்தைங்க அஜய், கார்னிகா, இந்த 3 பேருக்கும் தூக்க மாத்திரை கொடுத்துட்டதில் விஜய் எப்படியோ தப்பிச்சு ஏஞ்சி வீட்டு வேலைக்கு போயிடுறாரு.
ம்.
கார்னிகா கொடுத்த உடனே இறந்து போது. அஜய் வந்து இறக்கலை, தூங்கிட்டு இருந்தான். அவனை வந்து கொலை பண்ணிவிட்டு இன்னும் அதிகமாக தூக்க மாத்திரை கொடுத்து கொலை பண்ணிவிட்டு இவ வந்து அபிராமி வந்து மீனாட்சி சுந்தரத்தோட கேரளாவுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அங்கே லோக்கலில் இருக்கவங்கெல்லாம் போலீஸில் சொல்லி போலீஸ் போய் கோயம்பேட்டிலே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்.
இதுதான் 2018 நடந்த கேஸு.
நடந்தது. ம்.
இது சம்மந்தமாக திரைப்படங்கள்லாம் கூட வந்திருக்கு.
ம்.
அந்த பொண்ணுக்கு இன்றைக்கி பொண்ணுக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை. ஆக்சுவலாக நீதிபதி என்ன சொன்னான்னா, உங்களெல்லாம் தூக்கில் போடணும், கள்ளக்காதலுக்காக பெத்த குழந்தைங்க 2 பேரையும் கொலை பண்ணிவிட்டு ஓடுற நீ வந்து உன்னெல்லாம் தூக்கில் போடணும், ஆனால் சட்டம் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல, அதனால் உங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட வெளியில் வரக்கூடாது, சாவர வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு.
ம். குழந்தைங்கள. ம். ம். ம்.
அப்போ அபிராமி சொல்லியிருக்கா, எனக்கு எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும், எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனை பார்க்கணும், அவங்க கூட வாழணும்னு ஆசையாக இருக்குன்னு.
ம்.
அதெல்லாம் நத்திங் டூயிங், நீ முதல்ல போ. அவங்கள கூட்டின்னு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சான் போலீஸு சாட்சி குண்டுக்கு.
ம். ம்ஹ்ம்.
ஏன் கூட்டின்னு வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னு செம்ம ரெய்டு விட்டுருக்காரு நீதிபதி.
ம்.
ஆக மொத்தம் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து எந்த விதமான கருணையுமே வந்து நீதித்துறை பார்க்கல அப்படின்றது 2018 நடந்த இந்த விஷயத்தை 2025 தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
தீர்ப்பு குடுத்துருக்காங்க. ம்.
அதை விட ஸ்பீடாக அண்ணா பல்கலைக்கழக விஷயங்களில் தீர்ப்பு கொடுத்தாங்க. மாணவி விஷயத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் தீர்ப்பு கொடுத்தாங்க.
ம்.
அதை விட அது மாதிரி ஒரு தீர்ப்பை இப்போ வந்து கொடுத்து இதை கேட்டவங்க மனசாட்சி எல்லாமே வந்து
ம். பதர்ற அளவுக்கு தான்.
பதற அளவுக்கு அந்த பொண்ணுடைய பிரியாணி காதல் இருந்திருக்கு.
ம், ம், ம். சார், அடுத்து தமிழகத்தில இந்த வாரம் நடக்கக்கூடிய விஷயங்கள்னா, பிரதமர் வர்றாரு தமிழகத்திற்கு வருகை. இபிஎஸ் கூட போய் பார்க்கறதுக்காக வேலைகள்லாம் இருக்கு. ஓபிஎஸும் முயற்சி செய்றாரா சார் அவர பார்க்க?
பிரதமரை வந்து இபிஎஸ் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. அவர் வந்து ஒன்று நேராக மாலத்தீவுலேருந்து நேரடியாக தூத்துக்குடி வந்து தூத்துக்குடி விமான நிலையத்தை இனாகரேட் பண்ணிவிட்டு அங்கேருந்து திருச்சி வந்து திருச்சியில் நைட்டு தங்குறாரு.
ம்.
இவங்கள வந்து பல கட்சி தலைவர்கள் பாரிவேந்தர், ஏசி சண்முகம் இவங்கெல்லாம் வந்து லைனில் நின்று பார்த்துக்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் ஓபிஎஸ் வந்து நான் ரூமில் தான் பார்ப்பேன் அப்படின்றாங்க.
ம். ம்.
அதுக்கு இவங்க இன்னும் பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் வேற இபிஎஸ்க்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இபிஎஸ் போய் பார்த்து அதிமுக பாஜக கூட்டணியை வந்து அவர் உறுதிப்படுத்துவார் அப்படின்றது வந்து எதிர்பார்க்கப்படுது.
ம், ம், ம்.
அது இபிஎஸ் வந்து முதல்வர் கிடையாது, கூட்டணி ஆட்சி இல்லை, அது இதெல்லாம் பிரச்சனை இருக்குது.
ம்ஹ்ம்.
அதை வந்து இபிஎஸ் வந்து பிரதமர்கிட்டயே ஏற்கனவே பேசி ஒப்புதல் வாங்கி தான் இப்போது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அப்படின்ற அடிப்படையில் சிங்காய் போகிறாங்க.
கூட்டணி எல்லாம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதை வந்து மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் வந்து இபிஎஸ் வந்து பிரதமரை சந்திக்கிறார். ஓபிஎஸ் வந்து கேட்டால் ரூம் சந்திப்பு ஓபிஎஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க, வரிசையில் நிற்க சொல்கிறாங்க ஓபிஎஸ்ஸை, அவர் நிற்க மாட்டேன்றார்.
குடுக்க. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதுதான் நடக்குது. இது எப்படியாவது என்ன அதிமுகவில் சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்கன்னு ஓபிஎஸ் கதறாரு.
விடாமுயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ம்.
அது ஒரு வேளை பிரதமர் சொல்லி ஓபிஎஸ் சேர்த்துக்கோங்கப்பா, ஏன்பா இந்த அளவு கதற விடுறீங்க, தமிழ்நாட்டு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள் வரும்.
ம். ம். அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? ம்ஹ்ம். இதுக்கு இடையில தனி கட்சி ஆரம்பிக்க போறாருங்கிற ஒரு தகவல் வந்ததே சார்.
தனி கட்சி ஆரம்பித்தா ரொம்ப சந்தோஷம் இபிஎஸ்க்கு.
ம்.
தனி கட்சி ஆரம்பித்தா ரெட்டையில கேஸு அவர் போட்டிருக்கார் இல்லையா, அந்த கேஸ் வந்து இல்லாமல் போயிடும்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதனால் இவர் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பாரான்றது தெரியல.
ம்.
இடையில வந்து மத்திய அமைச்சரவை மாற்றம், யோகி ஆதித்யநாத் வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவராக வர்றது, இன்னும் யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல.
ம்ஹ்ம். ம்.
யோகி ஆதித்யநாத் பேர் அடிபடுது. அதே மாதிரி ஜெக்தீப் தன்கர் அவரை பதவியை விட்டு தூக்குனது நம்ம நேற்று பேசின மாதிரி சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பதவிக்கு கொண்டு வர்றது, இப்படி பல விஷயங்கள் வந்து பிரதமருடைய விசிட்டில் இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா சிபி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டுக்காரர், அவரை போட்டால் தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது பீகார், அதுக்கேற்ற மாதிரி யாராவது போடுவாங்களா, அது ஒரு விஷயமும் இருக்குது.
ம். ம்ஹ்ம். அது ஒண்ணு விஷயம் இருக்கு. ம்.
இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இங்கே வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கூட்டணி பற்றி ஆராய்ச்சி பண்ணிவிட்டு பிரதமர் வந்து அங்கேருந்து கங்கை நீரை கொண்டு வராரு.
ம்ஹ்ம்.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவனுக்கு
ம். அபிஷேகம் பண்ண போறாரு.
கங்கையை வந்து ஜெயிச்சதுனால ராஜேந்திர சோழன் கட்டின இடம்தான் சோழபுரம்.
கங்கை கொண்ட சோழபுரம்.
ராஜராஜ சோழன் கட்டினது தஞ்சாவூர்.
ம்.
அங்கேருந்து இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் கங்கை நீரையே கொண்டு வராரு அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல்.
கங்கை. ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம். சார், சிபிஐ விசாரணை தொடங்கியிருக்கு அஜித்குமார் வழக்குல. நிகிதாவை கூட விசாரணைக்கு எடுத்திருக்காங்க.
ஆமாம்
நிறைய பேர் சொன்னாங்க நிகிதாவை ஏன் இன்னும் விசாரிக்கல விசாரிக்கலன்னாங்க. இப்போ சிபிஐ விசாரிக்க எடுத்திருக்காங்க.
ஆமாம், கூப்பிட்டு கேட்குறாங்க. நிகிதாவை எப்படி விசாரிக்கக்கூடாதுல்ல?
ம், ம்,
நிகிதாவை அஜித்குமாரை அடித்து கொன்னதில் ஒரு பாதி அடியாவது கொடுத்து விசாரித்தா உண்மை வரும்.
ம்.
நிகிதாவை கூப்பிட்டு உட்கார வச்சு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுப்பூஜம்னா அது விசாரணை இல்லை.
ம்.
நிகிதா யார், அவள் எவ்வளோ பெரிய ஃப்ராடு, அவள் எத்தனை பேரை ஏமாத்திருக்கா, எத்தனை குடியை கெடுத்திருக்கா, எத்தனை பேர் சோற்றுல மண்ணை போட்டிருக்கா, இந்த அளவுக்கு அவ அஜித் அடிக்கிற அளவுக்கு அவளுக்கு யார் வந்து செக்ரட்டரியேட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்தது, யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது, எந்த அதிகாரி வந்து பேசினாங்க, காவல்துறை அதிகாரி யார் பேசினது, டிஎஸ்பி எப்படி இதை ஆப்ரேட் பண்ணார், இன்னும் அந்த டிஎஸ்பியை கைது பண்ணலையே சிபிஐ.
ம். ம்ஹ்ம். ம்.
யார் வந்து இதுக்கு காரணமாக, முக்கியமான காரணமாக இருந்தாலோ டிஎஸ்பி, அந்த டிஎஸ்பியை கைது பண்ணலையே.
ம். அதாங்க.
ரைட்டா? தர்மஸ்தலால் பணத்தை நோண்டலை,
ம்.
இங்கே வந்து அஜித்குமார் மேட்டரில் டிஎஸ்பியை கைது பண்ணல, இவளை கைது பண்ணி விசாரிக்கணும். யாரை? நிகிதாவை. சும்மாலாம் விசாரிக்கக்கூடாது. இவளை கைது பண்ணி என்னென்ன மெத்தடு இருக்கோ லேடி போலீஸை வச்சு அந்தந்த மெத்தடில், இவங்க ஜென்ட்ஸ் போலீஸை வச்சு தானே அடித்தாங்க, ஸ்பெஷல் டீம் போட்டு, அதுக்குன்னு சிபிஐ ஸ்பெஷல் டீம் போட்டு நிகிதாவை நல்லா கவனிச்சா எல்லா உண்மையும் வெளியில் வரும்.
ம் ம் ம். ஸ்பெஷல் டீம் போய்.
இதில் வந்து தெரியாத எதுக்கு சிபிஐக்கு கொடுத்தாங்கன்னா, இதில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் சம்மந்தப்பட்டதாக சொல்கிறாங்க.
ம்.
அதை கண்டுபிடிக்கணுன்னா யார் கண்டுபிடிக்கணும்? சிபிஐ தான் கண்டுபிடிக்க முடியும்.
கண்டுபிடிங்க. ம்
அப்போது சிபிஐ அந்த கேள்விகளை நிகிதா கிட்டே கேட்கணும். நிகிதாவோட சிடிஆர் கால் டீட்டெயில் ரெக்கார்டு எடுக்கணும்.
ம்.
அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். நிகிதாவை வந்து முதல்ல ஒரு லை டிடெக்டரில் உட்கார வைக்கணும். லை டிடெக்டரில் உட்கார வச்சுட்டு அவ சொல்கிறது உண்மையாக பொய்யான்றது விசாரிக்கணும்.
ம்ஹும்.
இவ்வளோ வேலை இருக்குது. நிகிதாலாம் சாதாரணமாலாம் விட முடியாது.
ம்.
நாம் தமிழகம் பார்த்த வில்லிகளில் சமீப காலத்தில் பார்த்த ஒரு வில்லி தான் நிகிதா.
ம்ஹும்.
சும்மாலாம் விடக்கூடாது நிகிதாவை. அது எந்த அளவுக்கு தோல் உரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தோல் உரிச்சுட்டு தான் நிகிதாவை விடணுன்றது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது.
ம்.
தமிழக போலீஸ் விசாரிக்க முடியல, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டார் எடப்பாடி. உடனே சிபிஐ விசாரணைக்கு ஸ்டாலின் கொடுத்துட்டாரு.
ம்ஹும்.
சிபிஐ கரெக்டாக விசாரிக்கணும்.
ம்.
சிபிஐ விசாரணை செஞ்சால் எல்லாம் உண்மை வரும் உண்மை வரும்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன உண்மை வரும்ன்றது யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான்றத உண்மையை வந்து சிபிஐ தெரிவிக்கணும். இது சிபிஐயோட கடமை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தமிழக மக்கள் மத்தியில் இருக்குது.
ம். ம்ஹும். சார் நிறைய பல தகவல்கள் கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி. பிரான் யோகேஷ் அவர்களே நன்றி.